இல்ல பார்த்தா அந்த அந்த பின்னாலதான் வருவாரு.
இல்ல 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 வராரு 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 வராரு. என்ன என்ன நான் சொல்றேன் என்ன நான் சொல்றேன் நான் சொல்றேன்.
அவர் சொல்லுவாரா?
இதோ, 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 அண்ணா.
அண்ணே வணக்கம்.
இந்த பேசு,
ஆமாண்ணே ஆமாண்ணே சொன்னாங்களா?
இந்தா பேசு, லைன்ல இருக்காரு குமார்.
இங்க தானே சொந்த ஆமாண்ணே.
சொன்னாங்க. நீங்க ராமர் ஊருக்கு தான் போறீங்க.
ஆமாண்ணே.
சரி, இருந்தாலும் பார்த்துட்டு வரவா?
சரி பார்த்து வாங்க.
வாங்க சீமை அண்ணன் வந்துட்டாருங்க.
சரி சரி சரி. ஓரம் ஓரமா ஓரமா.
போக்குவரத்து வாகனங்கள் இந்த டூ வீலர் போகுது பாருங்க, கொஞ்சம் லேசா வழி விடுங்க. இந்த ரோட்ல நிக்கிற ஆளுவே முன்னாடி பின்னாடி இந்த டூ வீலர் போகுது பாருங்க, அவங்களுக்கு வழி விடுங்க. இது உங்கள் முன்னிலையில் திரு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்துவிட்டார். ஆகவே கிராம பொதுமக்கள் நமது ஊருக்கு வருகை அவர்களை வருக வருக என வரவேற்று
அவங்க சரியா போதகர் இருந்தாங்க.
அவர் உரையாடும் வரை அவருக்கு ஆதரவு தெரிவித்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, அங்காங்கே உள்ள பெண்கள் வாங்க, சும்மா முன்னாடி வாங்க, மந்தை முன்பாக வாங்க.
வாங்க.
நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இங்கு வருகை தந்துள்ள சுற்று வட்டார கிராம மக்களையும் பொதுமக்களையும் கிராமத்தின் சார்பாக வரவேற்க என வரவேற்கின்றோம். அனைத்து காலகட்டத்திலும் எங்களுக்கு ஆதரவாகவும் எங்களது உணர்வினை எடுத்துச் செல்ல உதவிகரமாக இருக்கும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். எங்களுக்கு இருபத்தி நாலு நேரமும் பாதுகாப்பு அளித்து பாதுகாப்பாக வலம் வந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்ற அளவு கொஞ்சம் கீழே நில்லுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். சுவாமி தரிசனம் செய்ய சென்றுள்ளார்கள். மந்த கருப்பையாவு நமது கிராம பொதுமக்களுக்கு கொஞ்சம் வழிவெடுக்க மந்த முன்பாக அனைத்து பொதுமக்களும் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இங்கு வருகை தந்துள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த செருப்பு போட்டு கோயிலுக்கு முன்னாடி போகாதீங்க, தயவு செய்து.
கருப்பா
எல்லாருமே தெய்வ வழிபாடு உள்ளவங்க தான். காலணி அணிந்து கோயில் முன்பாக செல்ல வேண்டாம்.
நான் கருப்பாண்ட சொல்ல நம்ம.
மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம், காலணி அணிந்து செருப்பு போட்டு உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் கிராம தெய்வம் கொஞ்சம் பணிந்து செல்லணும். அதனால கிராமத்தினுடைய பண்பாடை மாற்றாத அளவுக்கு கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க.